எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச இருப்பது புலம்பல்கள். அதுவும் கடந்த காலத்தை பத்தி புலம்புறது. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். வாங்க பேசலாம். புலம்பல்கள். சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலுமே அவங்களுக்கு இது வரைக்கும் என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் பத்தி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு இப்படி நடந்துச்சு, இன்னைக்கு இப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்டா என்ன நடந்துச்சோ அதை பத்தியே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே அதையே திங்க் பண்ணிக்கிட்டு அந்த வேதனையை, அதாவது நல்ல விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு எந்த விஷயம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சோ அந்த விஷயத்தையே திரும்ப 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 ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டு பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் நினச்சிட்டு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கடந்த கால முடிந்து போன நிகழ்வுகளை பத்தி நம்ம வேதனையில மூழ்கும் போது தான் நம்மளோட புலம்பல்கள் அதிகமாகுது. இதை நம்ம நிச்சயமா அவங்ககிட்ட பேசும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சிலேயே கடந்த காலத்தை பத்தி புலம்பல்கள் தான் அதிகமா இருக்கும். எதிரில் யார் இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட ஒரு சோக கதையை பத்தி பேசிடுவாங்க. இப்படி கடந்த காலத்தோட சோகத்தை பத்தி அப்படியே நீங்க பேசும்போது நீங்க கடந்து வந்த எவ்வளோ நெருக்கமான நிகழ்ச்சிகள், எவ்வளோ கஷ்டமான நிகழ்ச்சிகள், எவ்வளவு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எது நடந்திருந்தாலும் இந்த மாதிரி வேதனையான ஒரு விஷயத்தை பத்தி நீங்க புலம்பும் போது அந்த சூழலே வந்து உங்களுக்கு நெகட்டிவா முடிஞ்சிருங்க. நீங்க எதிரில் இருக்கிறவங்க வந்துட்டு சொல்லும்போது, மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணும்போது உங்களோட கவலையெல்லாம் மறந்துடும், இல்லை குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சி நம்ம புலம்பும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே குறையறதுக்கு பதில் நம்ம புலம்பும் போது அந்த கவலை தான் அதிகரிக்குது. இதை பல பேர் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லைங்க. இந்த புலம்பல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் கூட கேட்டுட்டு இருக்கவங்களுக்கும் சேர்ந்து அந்த மனம் வந்து ரொம்ப கனமாகி இறுகி போயிடும். ஸோ நம்ம முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கவலைகள் மறக்கணும் அப்படின்னா அதை பற்றி புலம்புறதை முதல்ல நிறுத்தணும். ஒரு கஷ்டமான விஷயம், இல்லை ஒரு பணத்தில் வந்து நமக்கு பிரச்சனை வந்தது, இல்லை திடீர்னு ஒரு விபத்து நடந்துச்சு, இல்லை உடல்நிலை சரியில்லாமல் போச்சு அப்படின்னு அந்த விஷயத்தெல்லாம் போயிட்டு நம்ம ஷேர் பண்ணி பேசும்போது, அந்த பதறுகிற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ஷேர் பண்ணி போகும்போது நமக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது கேட்குறவங்களுக்கும் மனசு கனத்து போகும், சொல்கிறவங்களுக்கும் மனசு லேசாகும்னு நினச்சிட்டு சொல்கிறவங்களுக்கும் மனசு அதிகபட்ச தாங்க போகும். இந்த மாதிரி நம்ம பழைய விஷயத்த வந்து புலம்பிட்டு இருக்கிறதோ, இல்லை குழந்தைங்க படிக்க மாட்டுது, சொல்கிற பேச்சை கேட்க மாட்றாங்க, இல்லை வீட்டுக்கார் நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே செய்ய மாட்றாங்க, தாம் தோம்னு செலவு பண்ணுறாங்க, இப்படி நம்மளோட கவலைகள் புலம்பல்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருந்தால் கூட அந்த சோகத்தை நம்ம திரும்ப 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 பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல நம்மளே நோயாளியாக மாறி போயிடுவோங்க. அதனால தான் புலம்பல்கள் அப்படின்ற டாப்பிக்கை பற்றி இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். எப்பயுமே நடந்ததை பற்றி நீங்கள் புலம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற வேதனைகளை குத்தி காட்டி திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி நீங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட மனம் கனத்து போய் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தையே கொடுக்காது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு கஷ்டமான ஒரு வாழ்க்கை இருக்கிற மாதிரி ஒரு டிப்ரெஷன் லெவல் தாங்க கொண்டு வரும். இப்படி நீங்கள் திரும்ப திரும்ப புலம்பும் போது ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் லெவலான நோயாளி ஸ்டேஜுக்கு நீங்கள் போயிட முடியும். ஸோ இதை வந்து இதுலேருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது? கடந்த காலத்தை வந்து நம்ம எண்ணிக்கிட்டே இருக்கிறதால நமக்கு என்ன நடக்கும்? இந்த மாதிரி புலம்புறதால நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கடந்த காலத்தை வந்து நீங்கள் எண்ணுறதும் போது பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த கஷ்டமான விஷயத்த, கஷ்டமான காலத்தை நீங்கள் திரும்ப திரும்ப அசை போடும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படியோ நம்ம முயற்சி செஞ்சு வந்துட்டோமே அப்படின்னு இருந்தா கூட, அந்த நிகழ்ச்சிகளை உங்க மனதுக்குள்ள நீங்க அசை போடும்போது உங்களோட வாழ்க்கையோட உற்சாகத்தை நோக்கி உங்களை செலுத்தாது. உங்களை கஷ்டமான ஒரு ஃபீலிங்க்கு கொண்டு போகும். இந்த வாழ்க்கையை வேஸ்ட்டு, நீங்க இப்போ வாழ போறதே ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை தான் கிரியேட் பண்ணும். அதனால கடந்த காலம் பத்தி நீங்க அசை போடுறீங்களா அப்படின்னா, புலம்ப போறதை விட்டுட்டு என்ன பண்ணணும்னா, நீங்க நடந்து வந்த விஷயத்துல எது பாசிட்டிவா நடந்துச்சோ அந்த விஷயத்த எடுத்துக்கணும். ஒரு பண விஷயம் உங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா, அதை எப்படி நீங்க டேக்கிள் பண்ணி அதுலேருந்து வெளியில வந்தீங்க அப்படின்றத பத்தி மட்டும்தான் நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். இப்படி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு அந்த புலம்பல்கள் அப்படின்றது குறைஞ்சிருங்க. புலம்பல் அப்படின்னு நம்ம சொல்லணும்னாவே நம்மளோட இயலாண்மை, அந்த இயலாமையோட அனதர் ஒரு பார்ட்டு தான் புலம்பல்கள். என் குழந்தை நான் சொல்றதை கேட்கவே மாட்டுது, எப்ப பார்த்தாலும் ரொம்ப பிடிவாதம் பிடிக்குது அப்படின்னு ஒரு அம்மா சொல்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தைய கண்ட்ரோல் பண்ண முடியாத இயலாமையை தான் அவங்க புலம்பல் காட்டுது. இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் புலம்பலுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எந்த விஷயம் கனெக்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இயலாமை. இந்த இயலாமையை தான் வந்து நீங்க முறியடிக்கணும். அது அந்த ஒரு ஃபீலிங்கை நீங்க கேன்சல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட புலம்பல்கள் குறைஞ்சிட்டே வரும். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்றது மாறி மாறி தாங்க வந்துக்கிட்டே இருக்கும். இன்பம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா துன்பமும் இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்க போகிறது இல்லை. ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்தது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நடக்கக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்கும். இந்த கடந்த கால வாழ்வில் நடந்த எதிர்மறையான நிகழ்வுகளை, நோய் நொடியாக இருந்தது, இல்லை உங்களுக்கு மனதில் ஏற்பட்ட காயங்களோ இல்லை கஷ்டங்களையோ அதோட விளைவுகளையோ நீங்கள் மனதில் வந்துட்டு நினச்சி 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 புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கசப்பான ஒரு உணர்வை தான் கொடுக்கும். இது உங்களோட நிகழ்காலத்தில் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தையும் டோட்டலாகவே அழிச்சிரும். ஸோ இதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா சைக்காலஜிஸ்ட்லாம் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்கங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்க கடந்த காலத்தை பத்தி கடந்த காலத்தை நீங்க மறுபரிசீலனை செய்யணும். நீங்களே வந்து அசை போட்டு, இந்த விஷயம் இவ்வளோ கஷ்டமா ஏன் நமக்கு நடந்துச்சு, அது எதனால நடந்துச்சு, என்ன நம்ம தப்பா பண்ணதால நடந்துச்சு, இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்த நீங்க திரும்ப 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 அசை போட்டு பார்க்கணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பணம்லாம் அதில் டெபாசிட் பண்ணி நீங்க எதிர்பார்த்ததுக்கு மேல பெரிய அதல பாதாள நஷ்டத்துல உங்களை விட்டுருச்சுன்னு வச்சுப்போம். இப்படி நீங்க பண்ணும்போது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த விஷயத்துல இருந்து பாசிட்டிவான சில விஷயம் எடுத்துக்கலாம். எப்படி நமக்கு தன்னம்பிக்கை வந்துச்சு, இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம எவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணியிருக்கோம், இது இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தா இதை விட பெரிய விஷயமும் நம்மளால ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த நேர்மறையான விஷயத்த எதிர்மறையான விஷயத்த நேர்மறையா வந்து இப்படி மாத்திடலாம். இப்படி நீங்க அதுல உங்களுக்கு நடந்துட்டு இருக்க நேர்மறையான விஷயத்த மட்டும் எடுத்துக்கிட்டு எதிர்மறையான நடந்த விஷயத்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேசுறதையும் நிறுத்திக்கணும். ஒரு சுமையா இருக்கக்கூடிய அந்த கவலைகளை பேசுறதை நீங்க நிறுத்தும் போது இனிமையான நினைவு மட்டும் உங்களுக்கு அந்த நிகழ்வோடு சேர்ந்து வந்துடும். இதுவே நீங்க லாஸ் ஆன விஷயத்துல ஏன் லாஸ் பண்ணோம், ஒருவேளை நான் கரெக்டா இப்படி பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ணியிருந்தா இந்த அளவு லாஸ் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூடயே உங்களுக்குள்ளேயே உங்களோட நினைவுகளை மட்டும் நீங்க திரும்ப திரும்ப அசை போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது கசப்பான நினைவுகள் எல்லாம் காணா போயிடும். உங்களுடைய பாசிட்டிவான நினைவுகள் மட்டும் உங்க மனதுல வந்து அந்த நிகழ்வோட ஒட்டிக்கிட்டு உங்களை மன அழுத்தத்திலிருந்து விடுவிக்கும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு புலம்பல்கள் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் நமக்கு எப்பயுமே பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட கஷ்டத்தையும் சரி சந்தோஷத்தையும் சரி மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவோம். நீங்கள் கஷ்டத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு மற்றவங்களோட ஷேர் பண்ணீங்கன்னா அது டபுள் மடங்காக ஆகும். அதுவே நீங்கள் சந்தோஷத்தை ஷேர் பண்ணீங்கன்னா அந்த சந்தோஷமும் டபுள் மடங்காக அருகி உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் ஆகும். இப்போ இந்த கஷ்டத்தை நம்ம வந்து யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாமல் என் மனசுக்குள்ளேயே நான் வச்சு வருத்திக்கிட்டே இருந்தேன்னா அது எனக்கு stress லெவலில் இன்க்ரீஸ் பண்ணிடும். அப்போ எனக்குள்ளேயும் நான் வச்சுக்க கூடாது, மற்றவங்கக்கிட்டையும் லைட்டாக தான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட கடந்த காலத்தை ஒரு கதை போல பிறருக்கு நீங்கள் சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த, நெகட்டிவாக நடந்த விஷயத்த, கசப்பான விஷயத்த ஒரு ஃபன் மெசேஜ் மாதிரி பார்த்தியா அன்னைக்கு மட்டும் நான் காசை பத்திரப்படுத்தி எடுத்துகிட்டு வந்திருந்தா இவ்வளோ பெரிய தெஃப்ட்லேருந்து நான் தடுத்துருப்பேன். எனக்கு இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்காது. இல்லை அன்னைக்கு மட்டும் நான் காரை கரெக்டாக பேசாமல் யார்கிட்டயும் மொபைல் பேசாமல் ஓட்டிகிட்டு வந்திருந்தானா இவ்வளோ பெரிய டேமேஜ் என் காருக்கு நடந்திருக்காது பார்த்தியா அப்படின்னு அந்த விஷயத்த பாசிட்டிவாக நீங்கள் பேசலாம். இப்படி நீங்கள் கொஞ்சம் அதில் வந்துட்டு நகைச்சுவையும் சேர்ந்து சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த விஷயத்த மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ண மாதிரியும் இருக்கும். அந்த துன்பமும் வலியும் உங்களை எந்த விஷயத்துலையும் பாதிக்காமையும் இருக்கும். இப்படி இப்போ நீங்கள் கதை மாதிரி உங்களோட விஷயத்தையே மற்றவங்களுக்கு சொல்லும்போது உங்களோட டென்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா பல மடங்கு குறைஞ்சி அதுலேருந்து உங்களுக்கு நல்ல ரிலீஸ் கிடைக்கும். அதோடு இல்லாமல் கேட்குறவங்களுக்கும் உங்களோட கதை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா கேட்குறவங்களுக்கு நெகட்டிவ் ஸ்டோரிஸ் கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. ஏன்னா எல்லாருக்குமே பாசிட்டிவ் விஷயம் தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ நீங்கள் அனுபவித்த விஷயத்த நெகட்டிவாக சொல்லும்போது இன்னும் அவங்களுக்கு பிடிக்காம தான் போகும். அப்போ உங்களோட புலம்பல்களை நீங்கள் பாசிட்டிவ் மைண்டாக மாற்றி புலம்பணும் அப்படின்னா, பாரு பாரு நீ படிக்கலைன்னா என்ன நடக்கும், இந்த மாதிரி தான் நடக்க போதும், இந்த மாதிரி தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன் மெசேஜாக நீங்கள் சொல்லும்போது அந்த விஷயம் ரீச் ஆகிறவங்களுக்கும் புலம்பிக்கிட்டு நீங்கள் சொல்கிற விஷயம் ரீச் ஆகிறவங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். இப்படி அனுபவங்களை கதை போல் சொல்லும்போது உங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல பக்குவம் கிடைக்கும். மன அழுத்தத்துலேருந்து நீங்கள் விடுபட்டு மன ஆறுதலும் அளிக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது மனசு வந்து ஒரு லேசான ஒரு ஃபீலிங் போல் உணர்றதை நீங்கள் ஈஸியாக வந்துட்டு அனுபவிக்க முடியும். நம்மளோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயுமே தடுமாற்றம்லாம் வரும்போது தூக்கி நம்மளை நிறுத்துறது நம்மளோட தன்னம்பிக்கை தாங்க. அந்த தன்னம்பிக்கையை விட்டு விட்டு நம்ம புலம்பும் போது என்ன பண்ணோம்னா நம்மளோட தன்னம்பிக்கை எங்கே போச்சுன்னே காணாமல் போயிடும். ஒருத்தவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த புலம்புற விஷயத்த நிறுத்திடணும். தோல்விகளால் துவண்ட உடனே தற்கொலை செய்ய எண்ணம் கூட பார்த்தீங்கன்னா சில பேருக்குள்ள உருவாகும். அந்த அளவுக்கு தற்கொலை தூண்டக்கூடிய அளவு வந்து நம்மளோட தோல்விகள் இந்த புலம்புகள் இருக்கும்போது அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது நீங்கள் யோசனை பண்ணீங்கன்னா, தோல்வி அடைஞ்சதுக்கே இவ்வளோ வழிகள் இருக்குது அப்படின்னா, தற்கொலைக்கு இவ்வளோ வழிகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மீண்டு வர்றதுக்கு அதை விட எத்தனையோ வழிகள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக புலப்படுங்க. இப்படி நீங்கள் பிரச்சனையை வந்துட்டு புலம்பிக்கிட்டே இருந்துட்டு இருந்தீங்கன்னா அதை விட்டு மீண்டு வரக்கூடிய ஒரு விஷயமே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். தடைகள் இல்லாத எந்த பாதையுமே இல்லைங்க. அதுக்காக நம்ம நடக்காமையும் இல்லை. எப்பயுமே வெற்றா நீங்கள் புலம்பிக்கிட்டே இருக்கிறதால எந்த வெற்றியுமே நமக்கு வர்றதில்லை. எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு அப்படின்றதும் நமக்கு கண்டிப்பாக உண்டு. எல்லா சாவிகளுக்கும் எல்லா பூட்டுக்கும் சாவியும் இருக்குது. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தீர்வோட காலம் தான் நமக்கு தள்ளி செல்லலாம். ஆனால் பொறுமை காக்கும்போது அந்த புலம்பல்கள் நம்மளுக்கு நின்றுடும்.
வாங்க அடுத்த ஒரு வீடியோவில் வித்தியாசமான இன்னொரு ஒரு டாப்பிக்கோடு திரும்ப பார்ப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.